மத்தேயு இருபத்தொன்னாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுது, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள். அதே யோவான்ல பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் அதிகாரம் நாற்பத்தொன்னாம் வசனம், இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். என்ன பண்றாரு அவரு? ஜெபம்லாம் பண்ணல, முட்டியெல்லாம் போட்டு ஒண்ணுமே இது பண்ணல. என்ன சொல்றாரு அவரு? கண்களை ஏறெடுக்கிறாரு. ஏறெடுத்த உடனே என்ன சொல்றாரு? நீ எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். அப்போ நம்மளுடைய ஜெபம் விசுவாசம் உள்ளதா இருந்தால் நம்ம முட்டி போட்டு ஜெபம் பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை, கண்களை ஏறெடுத்தாலே போதும். இவ்வளோ குறிப்புகளை சொன்னார். இது எல்லாத்துக்குமே வந்து அவர் சொல்லும் போது கூட நம்ம சேர்ந்து ஆமேன், நீ செய்து முடித்ததற்காய் நன்றி, அந்த வார்த்தை மட்டும்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. இதை கொடுங்க கொடுங்க கொடுங்கன்றதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே நம்ம கரங்களை என்ன பண்ணாரு? கொடுத்துட்டாரு. அதை பெற்றுக்கொள்வதற்கு நம்மளுடைய கரத்தை என்ன பண்ணணும்? நம்ம கழுவி சுத்தமாக எடுத்துன்னு வந்தால் மட்டும் போதும். அது ஒருத்தர் நம்ம கையில் கொடுக்குறாங்கன்னா எப்படி கொடுக்குறாங்க? அழுக்கால அதை பெற்றுக்கொள்ளாமல் சுத்தத்தை கொடுக்குற மாதிரி. அது போல் நம்மளுடைய சிந்தனை எல்லாமே தேவனிடத்துல கண்களை ஏறெடுத்து, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். அப்போ நம்ம என்ன சொல்றது? ஜெபம் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டார்? நமக்கு செய்து முடிச்சிட்டாரு. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். இந்த ஜெபத்தை எல்லாத்தையும் நம்ம குறிப்புகளில் எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டார். அதுக்கு ஆம் என்றும் ஆமென் என்று நம்ம சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து எபேசியர் ஆறாம் அதிகாரம் மூணாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக. இன்னைக்கு அந்த நாளை தான் இன்னைக்கு உலகமே கொண்டாடுது. என்ன கொண்டாடுது? உலகமே தாய் பெண் தகப்பனையும் கொண்டாடுற ஒரு நாளாக இருக்குது. முக்கியமாக அந்த ஜெபத்தெல்லாம் தேவன் கேட்டுட்டாரு. ஆனால் குறிப்பாக நம்ம நம்மளுடைய தகப்பனுக்காகவும் நம்மளுடைய தாய்க்காக ஜெபத்தை ஏறெடுப்போம். சிலருடைய தாய் தகப்பன் இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நிறைய ஒரு கிஃப்டை நம்ம கொடுத்துருப்போம். சீ வாய மூடு, இன்னும் சாவாமல் இருக்கிறியே அப்படின்ற வார்த்தையெல்லாம் கொடுத்து நம்ம என்ன பண்ணியிருப்பாங்களே, கனம் பண்ணி வச்சுருப்போம். வச்சிருக்கோமா இல்லைங்களா? இந்த நாளில் அதற்காக நம்ம மன்னிப்பு கேட்டு சரணடைந்து, ஏன்னா நமக்குள்ள என்னென்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க, நாளைக்கு அவங்க நம்மளை பார்த்து இந்த வார்த்தைகளை கேட்கக்கூடாது. அதற்காக இந்த நாளில் நம்ம ஜெபத்தை ஏறெடுப்போம். ஹல்லேலூயா. வானத்திற்கும் பூமிக்கும் சர்வ அதிகாரம் படைத்த எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான மகத்துவம் நிறைந்த இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எவ்வளவு நேரம் எங்களோடு கூட நீர் பரிசுத்த ஆவியினால் இடைப்பட்டீர் தகப்பனே. எங்களுக்குள்ளிருந்ததான எல்லா கட்டுகள், இன்னல்கள், இக்கட்டுகள், போராட்டங்கள், சஞ்சலங்கள், தவிப்புகள் எல்லாவற்றையும் நீங்களாக்கி நீர் எப்படி கண்களை ஏறெடுத்தீரோ அதே போல இந்த நாளில் உம்மை நோக்கி நாங்கள் கண்களை ஏறெடுக்கிற ராஜா பிதா உமக்கு செவி கொடுத்தது போல இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செவி கொடுத்து கொண்டு இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிற தகப்பனே. எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றிலும் தகப்பனே விசுவாசம் உள்ள நாங்கள் கேட்கும் பொழுது நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிற தகப்பனே, ஏனென்றால் நாங்கள் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். அப்பா பிதாவே என்று அழைக்கும் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாங்கள் பெற்றவர்களாய் இருக்கிறோம் தகப்பனே. உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பிள்ளைகளால் நாங்கள் இருக்கிறோம் தகப்பனே. ஆவியானவரே, இந்த நாளில் உம்மோடு கூட இடைப்படும்படியாய் நீர் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர். ஏனென்றால் ரோமருக்கு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் கடைசியில பார்க்கிறோம், குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு நீர் எங்களை முன்குறித்து வைத்திருக்கிறீர் தகப்பனே. ஐயா கூட சொன்ன உங்களை பார்க்கும் பொழுது மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு சிலாக்கியத்தை பெற்றாலும் நாங்கள் காணப்படும்படியாக ஆவியானவர் உதவி செய்வீராக. நான் பத்து வருஷம் பதினைந்து வருஷம் கிறிஸ்தவன் என்று சொல்வதனால் அல்ல, உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள் ராஜா, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், ஒருபொழுது உம்முடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கு எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதுமாக நீர் எங்களோடு கூட இணைந்திருக்கிறீர் என்பதை ஆவியானவர் மற்றவர்கள் காணும்படி எங்களோடு கூட இடைப்படுவீராக. ஏனென்றால் நீர் பேசாத கல்லோ மரமோ அல்ல, நீர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறீர். எங்களுடைய ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர். ஏனென்றால் காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொன்னீரே. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்காதபடிக்கு நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு அநேக விதமான காரியங்கள் உம்மை விட்டு வழிவிலகி போயிருக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலும் நீர் எங்களோடு கூட நீந்தி நீந்தி மூழ்கும்படியாக உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே எங்களை பலப்படுத்தினீரே, அதற்காய் நன்றி செலுத்துகிறேன் ராஜா. அது மாத்திரமல்ல தகப்பனே, இந்த நாள் உலகத்திலே கொண்டாடப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பாக நீ சொல்லிவிட்டு முதலாவது உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக என்று சொன்ன அதை இந்த நாளில் உலகப்பூர்வமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய தாய்க்கு விரோதமாக தகப்பனுக்கு விதமாகவும் விரோதமாகவும் அநேக விதமான வார்த்தைகளை நாங்கள் பேசியிருக்கிறோம் ராஜா. ஒரு விஷயம் அதற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் தகப்பனே. வருகிற காலங்களில் ராஜா அவர்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அவர்களுக்கு பணிவிடை செய்யும்படியாக அவர்கள் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அவைகளெல்லாம் நாங்கள் தகப்பனே நீர் கொடுத்த இந்த ஜீவன் கொண்டு செய்யும்படியாக கிருபை பாராட்டுகிறார். ஏனென்றால் ஒவ்வொருவரையும் உம்முடைய சாயலாக முன்குறித்து வைத்திருக்கிறீர் தகப்பனே. உம்மால் தெரிந்து கொள்ள ஒரு பிள்ளைகளாக நாங்கள் இருக்கிற ராஜா. ஆவியானவரை எங்களை பார்க்கும் பொழுது நாங்கள் பெற்றோர்கள் செய்யும் பொழுது எங்களுடைய பிள்ளைகளும் அதே போல தகப்பனை செய்யும்படியாக மற்றவர்களை கனம் பண்ணும்படியாக ஆவியானவர் நாள் எங்களோடு கூட இடைப்படுவீராக. முற்றிலுமாய் உம்முடைய கரத்தில் தாழ்த்துகிறோம். நீரே எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து துதி கன மகிமை யாவையும் ஒருக்கே செலுத்துகிறோம். ரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்ற ஜீவனுள்ள தகப்பனே.
ஆமென்.